அண்ணாநகர் போகன்வில்லா பூங்காவினுடைய பயனாளிகள் சங்கம், இந்த சங்கத்தின் சார்பாக நடக்கின்ற இந்த பொங்கல் விழாவில் என்னை கலந்து கொள்ளுமாறு அழைத்து இந்த சிறப்பினை அளித்திருக்கக்கூடிய சங்கத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் மற்றுமுள்ள சங்கத்தின் நிர்வாகிகளுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அருமைக்குரிய சகோதரர் சமரசம் அவர்கள், அன்பிற்குரிய சகோதரர் கணேஷ் அவர்கள், நிகழ்ச்சியை அருமையாக இணைத்து வழங்கி கொண்டிருக்கிற சகோதரர், இந்த விளையாட்டுப் போட்டிகளை எல்லாம் நடத்தி அவர்கள் நடத்துவதை பார்க்கும் பொழுது ஒரு உடற்கல்வி ஆசிரியரை போல நடத்தி கொண்டிருந்தார், ட்ரில் மாஸ்டர் மாதிரி. ஆனால் சிறந்த திருக்குறள் அறிஞர் ஐயா தாமோதரன் அவர்கள். இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கக்கூடிய என் அன்பு சகோதரர் ராஜேந்திரன், அவர் சிறையில் பூத்த மலர், சிறையில் பூத்த மலர் அப்படின்னு சொன்னாங்க. அவரை பற்றி பிறகு சொல்லுகிறேன். இங்கு வந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வில் கலந்து மகிழ்ந்திருக்கக்கூடிய உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மகிழ்ச்சியையும் பொங்கல் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வரும்போது இசையமைத்து கொண்டு அப்படி ஒரு அருமையான இசையை வழங்கி, அந்த இசை நம்மளை அப்படியே துள்ள வைக்குது, ஆட வைக்குது. அதை விட முக்கியம், அந்த இசைக்குழுவில் வாசிப்பவர்கள் பலர் பெண்களாக இருக்கிறார்கள். அவங்க அந்த கொம்பு வாத்தியம் மாதிரி ஊதி அதெல்லாம் பெண்கள் வாசிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கருவிகளையெல்லாம் வாசித்து இங்கே ஒரு அருமையான இசை நிகழ்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இசை கலைஞர்களுக்கு நம் அனைவருடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்ளுவோம். என்னுடைய அருமை சகோதரர் ராஜேந்திரன் அவர்கள் சிறையில் பூத்த மலர் அப்படின்னு சொன்னாங்க. அவரு சிறையில் பூக்கலை, அதை அந்த உதாரணத்துக்கு நம்ம பாராட்டுறதுக்காக சொல்றோம். சிறையில் பல முட்களை மலர்களாக மாற்றிக்கொண்டிருக்கிறார். முள்ளாக ஜெயிலுக்குள்ள வர்றவங்களை பூவாக மாற்றி வெளியில அனுப்புகிறார். சிறைக்கு போய் கைதிகளுக்கு பாடம் நடத்தி, அதுலேயும் எல்லாருமே திட்டமிட்ட கிரிமினல் குற்றவாளிகள்னு சொல்ல முடியாது. சந்தர்ப்பத்தால், கோபத்தால், அறிவில்லாமல் குற்றம் செய்து சிறையில் இருப்பவர்கள். அப்போ வெளியில் வந்தால் வாழ்க்கையே இல்லையா அப்படின்னு அவங்க திகைச்சு நிற்கும்போது அவர்களுக்கு போய் பள்ளி பாடம் நடத்தி, கல்லூரி பாடம் நடத்தி, எத்தனை பேர் பட்டதாரி?
100 பேரை கோல்டு மெடலோட பட்டதாரியாக்கியிருக்கார் சிறைச்சாலையில் இருக்கவங்கள. ஆகையினால தான் அவருக்கு அந்த சிறப்பு பெயரை வச்சு அவங்க அழைக்கிறாங்க. அவர் இந்த போகன்வில்லா பூங்கா பயனாளிகளோடு இந்த சங்கத்தோடு தொடர்பு கொண்டிருப்பதனால் இந்த விழாவுக்கு வர வேண்டும் என்று அவர் மூலமாக என்னை இங்கு அழைத்தார்கள். எல்லாருக்கும் ஒன்றும் நம்ம இன்றைக்கெல்லாம் பேசினா ரொம்ப பேசக்கூடாது, எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கீங்க. ஏன்னா பொங்கல் விழாவுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது, பொங்கல் திருநாளுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. அது என்னென்னா ரொம்ப சயின்டிஃபிக்கான ஒரு விழான்னா இதுதான், அறிவியல் பூர்வமானது. இன்னும் ஊர்களெல்லாம் வந்து சுண்ணாம்பு அடிப்பாங்க வீட்டுக்கு, ஒவ்வொரு ஆண்டும் சுண்ணாம்பு அடிப்பாங்க. அப்படி சுண்ணாம்பு அடிக்கும் போது வீடே புது வீடு மாதிரி ஆயிடும். அதுக்கப்புறம் பொங்கல் வச்சு முடிச்சுட்டா எல்லாருக்கும் ரெஸ்ட்டு தான். அது வரைக்கும் தான் வேலை, கோலம் போடுறது எல்லாம் இருக்கும். பொங்கல் வச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டா எல்லாருக்கும் ஓய்வு, பேசிக்கிறதுக்கு நிறைய நேரம். இந்த மாதிரி எல்லாரும் வந்து கூடி கொண்டாடுவதற்கான நேரம் இருக்கக்கூடிய ஒரு திருவிழா பொங்கல் திருவிழா தான். அதனால் இந்த 3 நாளும் சென்னை மாநகரமே பார்த்தா ஒரு பெரிய கிராமம் மாதிரி இருக்குது. ஒன்று தான் இல்லை, இந்த ராட்டினம் சுற்றும் பாருங்க, அந்த ராட்டினம் மட்டும்தான் இல்லை, ராட்டினமும் பலூனும் விற்றா இது வந்து அப்படியே ஊர் திருவிழா தான். அப்படி தான் இந்த போகன்வில்லா பூங்காவும் காட்சி அளிக்குது. அதனால் எல்லாருடைய மகிழ்ச்சி வந்து அதை எப்படி நண்பர் சொன்னார், இந்த மாதிரி மருத்துவமனையிலேருந்து வந்தாங்க, ஒன்றும் அப்படி பயப்படுற மாதிரியெல்லாம் இல்லை. தொடர்ச்சியாக இந்த காய்ச்சல் வந்து போய் அதுக்கப்புறம் இருமல், இதனுடைய தாக்கத்தினால கொஞ்சம் மருத்துவமனைக்கு போக வேண்டி இருந்தது. மற்றபடி அது எல்லாருக்கும் வந்துக்கிட்டு இருக்கிறது தான், வேற ஒன்றும் தியாகமெல்லாம் பண்ணி வரல. அப்படி என்ன கஷ்டத்தோடு வந்தாலும் இங்கே இருக்கவங்க அந்த விளையாடும் போது நான் ஒரு விளையாட்டை தான் பார்த்தேன். அதை பார்க்கும்போது அவங்களுடைய உற்சாகம் நமக்கு தொத்திக்குது. உங்கள் மகிழ்ச்சி எங்களுக்கும் அது வந்து அப்படி மாறி மாறி சந்தோஷமாக இருக்கிற மாதிரியான ஒரு கொண்டாட்டம் இது. வரும்போது பார்த்துட்டு வந்தேன் கோலமெல்லாம். வாய்ப்பு இருந்தால் அநேகமாக நானும் கோல போட்டிக்கு வந்திருப்பேன். ஒரு 3வது பரிசாவது வாங்கியிருப்பேன். கோலமெல்லாம் போடுவேன். சில பேர் வந்து கேட்பாங்க. ஒரு நாள் ஒரு அம்மா வந்து என்னை பார்க்க வந்தாங்க. அவங்க என்னை டிவிலெல்லாம் பார்த்துட்டு ஒரு நாள் காலைல ஒரு 7:30 மணிக்கு வந்தாங்க. அப்போ வந்து நான் வந்து காய் நறுக்கிட்டு இருந்தேன். எப்பயும் பண்ண மாட்டேன், எப்பயாவது தான் செய்வேன்.
அன்னைக்குன்னு அவங்க வந்தப்போ நான் வந்து காயும் கத்தியுமா இருந்தேன். அவங்களுக்கு வந்து மனசே உடஞ்சிருச்சு. நான் வந்து நீங்கள் புத்தகமும் பேனாவுமா இருப்பீங்கன்னு நினச்சிட்டு வந்தேன். காலையில் 7:30 மணிக்கு நீங்கள் என்ன கத்தியும் காய்கறியுமா இருக்கீங்க அப்படின்னு ரொம்ப மனசு உடஞ்சிட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன், அம்மா எழுத்தும் பேனாவும் நம்மளுது, வயிறும் சாப்பாடு கூட என்னது தானே, என் வயிற்றுக்காவது நான் சமைக்கணும்ல. பெண்ணுன்னா அவங்க தான் 6 மணிக்கு எந்திரிச்சு சமைக்கணும், அதெல்லாம் நான் ஒத்துக்கல. எல்லாரும் தானே சாப்பிட்றோம், எல்லாருக்கும் வயிறு இருக்குல்ல, வயிறு இருக்க எல்லாருக்கும் சமைக்க தெரியணும், வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வீட்டை சுத்தமாக வச்சுக்க தெரியணும். வீடு சுத்தமாக இருக்கிறதெல்லாம் பொம்பளைங்க வேலை, அவுத்து போட்டு போகிறதெல்லாம் ஆம்பளைங்க வேலை, அப்படி கிடையாது. அப்படியே அவர் லுங்கியை கழட்டி போட்டு ஹை ஜம்ப் பண்ணிடுவார் பையன். அது அப்படியே அந்த ரவுண்ட் ஷேப்லேயே இருக்கும் லுங்கி. அதை வந்து அப்புறம் அம்மா எடுத்து துவைக்க போடணும். இந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் வீட்டில் இருக்கிற எல்லாரும் வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும், வயிறு இருக்கிற எல்லாரும் சமையல் வீட்டில் வேலை செய்யணுங்கிறது தான் என்னுடைய கொள்கை. அப்படி அவங்களுக்கு சில பேர் கேட்பாங்க, நீங்கள் ஏன் கோலம் போடுறதை பற்றியெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னா, நான் வந்து அதை பழகி இருக்கேன். அது ஒரு அருமையான கலை. அதை வந்து பெண்கள் தலையிலேயே போட்டதுனால தான் அது ஒரு சிக்கல் மாதிரி தெரியுதே தவிர, இந்த போட்டிகளில் கூட பார்த்தேன், பெண்களுக்கான கோலப்போட்டி அப்படின்னு போட்டிருந்தாங்க. என்னுடைய வேண்டுகோள் வந்து அடுத்த ஆண்டு ஆண்களுக்கான கோலப்போட்டியை வைங்க. ஆண்கள்லேயும் நல்ல கோலம் போடுறவங்க இருக்காங்க, நிறைய ஓவியர்கள் இருக்காங்கல்ல, ஓவியம் வரைகிற மாதிரி கோலம் போடவும் நிறைய ஆண்கள் இருக்காங்க. அவங்க திறமையவும் நம்ம மதிக்கணும். ஆகையினால அடுத்த முறை ஆண்களுக்கான கோலப்போட்டியும் வச்சா இன்னும் சிறப்பாக இருக்கும். இங்கே நிறைய குழந்தைகள் திருக்குறள் சொன்னாங்கன்னு ஐயா ரொம்ப மகிழ்ச்சியாக சொன்னாங்க. திருக்குறளை வந்து நம்ம படித்து ஒவ்வொன்றுக்கும் அப்படி எடுத்து காட்ட ஆரம்பித்தா குழந்தைகளுக்கே அது ரொம்ப இனிமையாக இருக்கும். அந்த திருவள்ளுவர் நாள் ஐயா ரொம்ப வருத்தப்பட்டாங்க, மாட்டுப் பொங்கல்னு தான் சொல்கிறாங்க, திருவள்ளுவர் திருநாள்னு சொல்கிறதில்ல அப்படின்னு. ஏன்னா திருவள்ளுவர் நாள்னு குறிப்பிட்டது வந்து ரொம்ப பின்னால் தான் திருவள்ளுவருடைய பிறந்த நாள்னு புலவர்கள் கண்டுபிடிச்சி அதிலிருந்து அந்த தேதியை குறிப்பிட ஆரம்பித்தாங்க. ஆனால் மாட்டுப் பொங்கல்னு சொல்லி பல காலமாக அதுதான் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். மாடு இருக்கோ இல்லையோ மாட்டுப் பொங்கல் தான். நேற்று நாங்கள் ஒரு மாட்டுப் பொங்கல் நடத்தினோம் சென்னையில் பெரியார் திடலில். ஒரே ஒரு மாற்றம் என்னென்னா, ஒரு பசுமாட்டோட ஒரு எரும மாட்டையும் கொண்டு வந்து வச்சு, அதுவும் மாடு தானே, அது நம்ம மாடு தானே. மாட்டு பொங்கல்னா எரும மாட்டுக்கும் சேர்த்து பொங்கல் வைக்கணும், அவ்வளோதான். வெள்ளையாக இருக்க மாடு தான் மாடுன்னு இல்லை, கருப்பாக இருக்கிற மாடும் மாடு தான், அதுவும் நம்ம மாடு. அப்படி அதையே நம்ம நல்ல இன்க்ளூசிவாக கொண்டாடிக்கணும். அதுதான் பொங்கலுடைய சிறப்பு. அப்படி அந்த சிறப்பான விழாவில் எல்லாரும் மகிழ்ச்சியாக கூடியிருக்கீங்க. நீங்கள் களைச்சி போயிடாமல் உங்களுக்கு சிற்றுண்டி வேற கொடுத்துருக்காங்க.
சிற்றுண்டி வேற கொடுத்துருக்காங்க. ஆண்கள் கோலம் போடலான்னு சொன்ன உடனே எனக்கு குறிப்பு சொல்கிறாங்க, பாலமேட்டில் வந்து ஜல்லிக்கட்டில் பெண் கலந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. மாடு அடக்கிறதுல மாட்டை அவங்க தானே வளர்க்குறாங்க, பெரும்பாலும் வளர்க்குறவங்க அடக்கவும் செய்வாங்க தான். அதில் இன்னும் நிறைய பெண்களுக்கு வருத்தம் இருக்குது, ஏன் பெண்களுக்கான ஜல்லிக்கட்டு நடத்துறதில்ல அப்படின்னு. இன்றைக்கி எல்லாம் பெண்கள் எல்லா வேலைக்கும் எங்கேயும் பயப்படுறதில்ல, அவ்வளோ துணிச்சலாக இருக்காங்க, ரொம்ப தெளிவாக இருக்காங்க, ப்ராக்டிக்கலாக இருக்காங்க. அது கொஞ்சம் மற்றவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அப்படி தான் இருக்கும், அப்படி இருந்து தான் மாறும். ஆகையினால் இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லோரும் இதே மகிழ்ச்சியோடு தொடர்ந்து இந்த பூங்காவை உங்கள் பயன்பாட்டுக்கு வச்சுக்கோங்க. இங்கே இந்த சங்கம் அவங்கள பற்றி சொல்லணும். இந்த பயனாளிகள் சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கள் ரொம்ப அழகாக இதை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கே நிறைய பேர் திட்டம் போட்டாலே அடுத்த மாதம் இருந்து வாக்கிங் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அடுத்த ஏன் நாளைக்கு போனால் என்ன இல்லைங்க, இந்த கல்யாணம்லாம் வருது, அதெல்லாம் முடிச்சுட்டு ஆரம்பிக்கிறது, ஆரம்பிக்கவே மாட்டாங்க, நடைமுறையில் நடக்காது. ஆனால் இங்கே வந்து நடப்போர் சங்கமெல்லாம் இருக்குது. இவங்க சிறப்பாக இதை செய்வதற்கும் இங்கே பார்த்தா ஒரு வாலண்டியர்ஸ் அவ்வளோ பேர், எல்லாம் பெரிய பெரிய பதவியில் பொறுப்பில் இருக்கவங்க. இங்கே வந்து ஒருத்தர் பந்தை தூக்கி போடுறாரு, ஒருத்தர் எடுத்து கொடுக்குறாரு, ஒருத்தர் ஓடிக்கிட்டு இருக்காரு. இப்படியாக வாலண்டியராக அவங்களுடைய தகுதி நிலைமை அதெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து ஒரு திறந்த மனதோடு குழந்தை உள்ளத்தோடு அவங்க இதை நடத்துகிறாங்க. இளைஞர்கள் அவங்களுக்கு துணையாக வந்து இந்த வாலண்டியர்ஸோட கொஞ்சம் இளைஞர்கள் சேர்ந்துக்கணும், அவங்க வந்து அதை எடுத்து நடத்தணும். அந்த மாதிரி வரும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இதே போல எல்லோருக்குமான பொங்கல் விழாக்களை தொடர்ந்து கொண்டாடுங்கள் என்று என் மகிழ்ச்சியை தெரிவித்து நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.